அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் சகோதர சகோதரிகளே. வாழ்க்கையில் மனுஷனுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டோம்னா, ஒரு பத்து பேரை கேட்டால் பத்து மாதிரியான பதில் வரும். நூறு பேரை கேட்டால் நூறு மாதிரியான பதில் வரும். ஆனால் இது எல்லாத்துக்கும் பொதுவான ஒரு பதில் இருக்குது. அது என்னென்னா, வாழ்க்கையில் என்ன வேணும் நமக்கு அப்படின்னா ஒரே ஒரு வார்த்தை, சந்தோஷம் வேணும், மகிழ்ச்சி வேணும், இன்பம் வேணும். அது வந்து பணத்தால் இருக்கலாம், செல்வத்தால், செல்வாக்கால், அதிகாரத்தால், பொண்ணால், பெண்ணால், எப்படினாலும் இருக்கலாம். அதுக்கு பயன்படுறது நம்முடைய அறிவு, சிந்தனை. உள்ள மூளைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, தலைக்குள்ள, அது மட்டும் மூளை இல்லை. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால், உண்மையை சொல்லப்போனால் உடம்பு பூரா மூளை தான். நம்ம யோசித்து பார்த்தோம்னா தெரியும், நம்ம அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற நிகழ்ச்சிகளையே சிந்தித்து பார்த்தோம்னா எவ்வளோ அறிவு நமக்கு இருக்குது, ஆண்டவன் கொடுத்தது அப்படின்னு புரிய வரும். இப்போ சாப்பிட்றோம், நம்மளை விட்டுருவோம். ஒரு குழந்தை ஒரு குழந்தை குழந்தைக்கு கெட்டுப்போன சாப்பாடை கொடுத்தா என்ன ஆகும்? அது கீழே இறங்குறதுக்குள்ளே கெட்டு போனதுன்னு பாடி புரிஞ்சுக்கிட்டா வாந்தியாக வெளியே வந்துடும். ஒருவேளை வயிற்றுக்குள்ளே போக நல்லா இறங்கி போன இறங்கி போன பிறகு கெட்டுப்போன உணவாக இருக்குமானால் பின்பக்கமாக அது வந்துடும். சின்ன குழந்தைக்கே அப்படி தான், பெரிய மனிதர்களுக்கும் அதே தான். அப்போ உடலுக்கு அவ்வளவு அறிவு இருக்குது. லங்ஸுக்குள்ளே தூசி போயிடுச்சுன்னா உடனே அதை வந்து பல மைல் கிலோமீட்டர் வேகத்தில் பைக் போகுதுல்ல, எண்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் பைக் காரெல்லாம் போகுது, அந்த மாதிரி அவ்வளோ வேகத்தில் தூசியை தூக்கி நுரையீரல் வெளியே தள்ளுது. அப்போ அப்போ தான் நமக்கு தும்மல்னு ஒன்று வரும். தும்மல் ஏன் வருது அப்படின்னா லங்ஸில் உள்ள தூசி வெளியே வருது அப்படின்னு அர்த்தம். சரி, இப்போ நம்ம வந்து கோடிக்கணக்கான உயிரணுக்கள் ஒன்று சேர்ந்த ஒரு அமைப்பு இந்த மனுஷன், மனுஷ உடல், மனிதன் அப்படின்றது கோடிக்கணக்கான உயிரணுக்கள். இந்த உயிரணுக்கள்லாம் ஒன்று ஒன்றா பிரிஞ்சு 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 நிறைய ஆகுச்சு.
அந்த ஒன்று பிரியும் போது ஒரு செல் இன்னொரு செல்லாக மாறும்போது செல் ஒன் ஃபஸ்ட்டு செல்லுக்குள்ளர என்னவெல்லாம் இருந்ததோ அது அவ்வளவும் ரெண்டாவது செல்லுக்கும் போகணும். ஜெராக்ஸ் காப்பி மாதிரி அது அப்படியே பிரதி எடுக்கணும். இது ஒரு நூறு பர்சன்ட் இருந்தால் அதில் அவ்வளோ நூறு அப்படியே அடுத்த செல்லுக்கு போகணும், ரெண்டாவது செல்லுக்கு. ரெண்டாவது செல்லுக்கு போகும்போது முதல் செல்லு ஜீரோ ஆயிராது, அதுவும் நூறாக தான் இருக்கும். அந்த நூறு அப்படியே காப்பி எடுத்துகிட்டு போய் ரெண்டாவது செல்லை வைக்கும். அப்படியே அது மூணாவது செல்லு, அப்படியே நாலாவது, அப்படியே அது கோடிக்கணக்கான செல்களாக ப பழகி பெருகி மனித உடம்பாக அது நம்ம அதை பார்க்குறோம். இந்த செல்லு பிரியும் போது ஒரு அற்புதம் நடக்குது. ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் டிஎன்ஏன்னு ஒரு சமாச்சாரம் இருக்கும். அதுதான் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஒரு செல்லுக்கு. அந்த டிஎன்ஏ வந்து அதையும் அதில் ஒரு நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். இந்த டிஎன்ஏக்குள்ளே தான் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான இன்ஃபர்மேஷன் இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் அவ்வளவும் செல் பிரியும் போது அந்த டிஎன்ஏக்கும் போகணும். எவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குது அப்படின்னு விஞ்ஞானம் ஒரு கணக்கு போட்டு சொல்லுது. ஒரு டிஎன்ஏக்குள்ளே எவ்வளோ இன்ஃபர்மேஷன் தகவல்கள் இருக்குமா? பத்து லட்சம் பக்கங்கள் கொண்ட ஒரு புஸ்தகம், அதில் எவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்குமோ அவ்வளோ இன்ஃபர்மேஷன் இருக்கும். ஆனால் அது மட்டுமல்ல, பத்து லட்சம் பக்கங்கள் கொண்ட புத்தகம் ஒரு புத்தகம் அல்ல, ஆறு பாகங்கள். அப்போ ஆறு இன்ட்டு பத்து லட்சம் அறுபது லட்சம்னு வச்சுக்கோமே. அப்போ அறுபது லட்சம் தகவல்கள் அப்ராக்சிமேட்டாக ஒரு டிஎன்ஏக்குள்ளே இருக்கும். அப்படியே அது அடுத்த செல்லுக்கு அவ்வளோ தகவல்களும் கொண்டு போகணும். அப்போ இதுக்கு எவ்வளோ நாளாகும்? ஒரு அறுபது லட்சம் பக்கம் கொண்ட ஒரு பிரிண்டட் பேப்பர் புத்தகம் இருக்குன்னு வச்சுக்குவோம். அதை ஜெராக்ஸ் பண்ணணும் அப்படின்னா கூட பல மாதங்கள் ஆயிரும். டைப் அடிக்கணும்னா சில ஆண்டுகள் ஆகலாம். டைப்ரைட்டரே உடஞ்சி போயிடலாம். லேப்டாப்பை மாற்ற வேண்டி வரும். ஏன்னா அவ்வளவு பக்கங்களை வந்து ஒரு மனிதரால் டைப் அடிக்க கூட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஆல்மோஸ்ட் இம்பாசிபிள் அப்படிங்கிற ஒரு ஒரு வேலையை டுவெண்ட்டி மினிட்ஸ்லேருந்து எயிட்டி மினிட்ஸ் மேக்சிமம், அதாவது கால் மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம் வச்சுக்கலாம். அதுக்குள்ளார அவ்வளவு தகவல்களையும் ஒரு டிஎன்ஏல உள்ள அவ்வளோ இன்ஃபர்மேஷனையும் செல் பிரியும் போது இன்னொரு அந்த அடுத்த செல்லுக்கும் தகவல்கள் கொண்டு போகுது. இப்படியே பிரிஞ்சு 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 கோடிக்கணக்கான செல்களால் ஆன ஒரு படைப்பு தான் இந்த மனிதன். அப்போ இந்த மனிதனால் முடியாதது அப்படின்னு ஒன்றுமே இல்லை உலகத்தில். ஏன்னா ஆண்டவன் சொல்கிறான், இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி ஹலீஃபத்தன், அதாவது இந்த உலகத்தில் நான் என்னுடைய பிரதிநிதியை அனுப்பியிருக்கின்றேன் அப்படின்னு சொல்கிறான். ஏன்னா முதல் மனிதர் ஆதம் அப்படின்னு ஒருத்தரை படைச்சு சாத்தானை தான் வந்து என்ன பண்ண சொன்னான், மரியாதை பண்ண சொன்னான். இவர் மண்ணால் படைக்கப்பட்டவர், நான் நெருப்பால் படைக்கப்பட்டவன். நெருப்பு மேலே போகும், மண் கீழே வரும். அப்போ மண்ணோட நெருப்பு தான் உயர்ந்தது, நான் எதுக்கு இவருக்கு மரியாதை பண்ணணும் அப்படின்னு சாத்தான் வந்து லாஜிக் பேசினார். அப்புறம் அவர் தூக்கி அவர் நரகத்தில் ஆண்டவன் போட்டான்னு மதங்கள்லாம் சொல்லுகின்றன. அப்படி மண்ணால் செய்யப்பட்ட அந்த மனிதன்தான் இறைவனுடைய பிரதிநிதியாக இந்த உலகத்தில் அனுப்பப்பட்டிருக்கான். That means இந்த உலகத்தில் உள்ள எல்லாமே அவனுக்கு அடிமையாக இருக்கும். எல்லாத்தையும் ஆள பிறந்தவன் யாருன்னா மனுஷன்தான். சரி, அப்போ இந்த அளவுக்கு இருக்குது. நம்ம அறிவுன்னா மூளைக்குள்ளே தான் இருக்குன்னு நினச்சிட்டு இருக்கோம். மூளைக்குள்ளே அறிவு இருக்குது, மூளை அறிவு தான். ஆனால் உடம்பு பூரா மூளை தான். மூளை அறிவு இல்லாத இடமே கிடையாது. அதுதான் அந்த தும்மல் வந்தால் நுரையீரல் என்ன பண்ணுது, சளி பிடிச்சா என்ன பண்ணுது, நகம் வளருதில்ல வெட்டுறோம், மறுபடியும் வளர்ந்துருது இல்லையா? அப்போ என்ன அர்த்தம்? அதுக்கு வளரணுங்கிற அறிவு இருக்குல்ல. முடி வளருது, வெட்டுறோம், திரும்ப வளருது இல்லை. அப்போ இந்த அறிவோட இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான அறிவோட படைக்கப்பட்டவன் தான் மனிதன். அப்போ நம்மளால் முடியும் முடியாது அப்படிங்கிறதெல்லாம் எதனால் வருது? இது முடியும், இது முடியாது, இது சின்னது, இது பெருசு, இது ஈஸி, இது கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி வருது? எப்படியும் வரலை, நம்ம நினைக்கிறோம், அதனால் வருது. நினைப்பு தான் வந்து ஒரு விஷயத்தை எளிமையாக்குகிறது அல்லது கஷ்டமாக்குது. இப்போ ஒரு பத்தடி அகலமும் ஒரு முப்பது அடி நீளமும் கொண்ட ஒரு மரப்பலகைன்னு வச்சுக்கோமே, தரையில் போட்டு அது மேலே நீங்கள் நடங்கன்னா நடப்போம் இல்லையா? ஈஸியாக நடப்போம்.
அப்படியே அந்த பலகையை ஒரு ஆயிரம் அடி உயரத்தில் வானத்தில் போட்டு அதில் நடங்கன்னு சொன்னால் பயம் வந்துடும். ஏன் பயம் வந்துடும்? கீழே விழுந்துருவோமோ அப்படிங்கிற எண்ணம் வந்துடும். இந்த சைனாவில் வந்து கிளாஸ்லேயே ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. வீடியோ கொஞ்ச நாளைக்கு முன்னே வந்தது. அதில் மக்களை வந்து கொண்டு போய் பார்க்க சொல்கிறாங்க. அப்போ மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அது எங்கேயாவது நொறுங்கி கீழே விழுந்துருமோ அப்படிங்கிற பயத்தில் தவழ்ந்துக்கிட்டே வருவாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக. ரோட்டில் நடக்கிற மாதிரி நடந்து வரமாட்டாங்க. ரோட்டில் நடக்கிற மாதிரி நடந்தாலும் ஒன்றும் ஆகாது. ஆனால் மக்களுடைய கற்பனை இருக்கு இல்லையா, அதில் வந்து அவங்க பயந்துட்டு வந்துடுவாங்க. அப்போ நம்ம எல்லா ஆற்றல்களோட தான் அனுப்பப்பட்டிருக்கோம். அப்போ சில பேர் மட்டும் நல்லா இருக்காங்க, பல பேர் நல்லா இல்லையே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா மனத்தடைகள் தான் காரணம். இது கஷ்டம், இது முடியும், இது முடியாது அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை நம்மளே கிரியேட் பண்ணிக்கிறோம். எல்லாராலும் ஏன் வந்து ஒரு அம்பானியாகவோ ஒரு பில் கேட்ஸாகவோ ஒரு பெரிய பணக்காரராகவோ ஒரு சுந்தர் பிச்சையாகவோ ஏன் ஆக முடியாது? சுந்தர் பிச்சைங்கிற பேரை பாருங்களேன், பேரில் வந்து பிச்சைன்னு இருக்கு. ஆனால் அவருடைய மாத வருமானம் குறைஞ்சது ஒரு நூற்றி ஐம்பது கோடி. அப்போ கோடீஸ்வரன் பேர் வச்சுருப்பார், ஆனால் அவர் காசு இல்லாமல் இருப்பார், பிச்சைக்காரராக இருப்பார். ஆனால் இவர் பிச்சையும் பேர் வச்சுருக்காரு, அவர் உலகத்தின் கோடீஸ்வரர்களில் ஒரு ஆளாக இருக்கிறார். அப்போ நம்ம வந்து மனத்தடைகளால் தான் நம்மளை நம்ம உருவாக்கவோ அல்லது அழிக்கவோ செய்கிறோம். மனசில் உள்ள எண்ணங்கள் தான் நம்மளை மேலே கொண்டு போகுது அல்லது கீழே கொண்டு வருது. இது முடியும்னு நினச்சோம்னா மேலே போகலாம், இது கஷ்டம் முடியாதுன்னு நினச்சோம்னா நம்ம செய்ய மாட்டோம், அதை நம்ம கீழே போயிடுவோம். இந்த கொரோனா வந்தப்போ மனிதர்களுக்கு இந்த உலகம், இந்த அரசாங்கம் என்ன கொடுத்தது அப்படின்னா, ஏற்கனவே கொரோனா வந்துருச்சு, கொரோனா வந்து கொரோனாவாக வந்து உள்ளே பூந்துருச்சு, ஒரு கிருமி அது, அவ்வளோதான். அதோட அதிகம் கொரோனாவோட அதிகமாக வந்து அச்சத்தை கொடுத்துச்சு மனிதருக்கு. டிவியை திறந்தாலே இறந்து போன பிணங்களை கொண்டு போய் அதை புதைக்கிற சீனை காட்டிட்டு இருந்தாங்க. திருப்பி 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 அதே தான் வந்துட்டு இருந்தது. நல்லா இருந்தார் ஒருத்தர் பிரபலமானவர், அந்த ஊசி போட்டார், மறுநாளே செத்து போயிட்டார். அந்த ஊசி தான் காரணம்னு சொல்ல வரல, ஆனால் இப்படி நடந்தது.
ஊசி போட்டாங்க, ஊசி போடாமல் இருந்தாங்க. என்ன மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் சில பேர் இருந்தாங்க. என்ன மாதிரி கொரோனா காலகட்டத்தில் என்ன காரணம்னு நான் பயப்படவே இல்லை. இப்படி தான் சாகணும் அப்படின்னு ஆண்டவன் எழுதியிருந்தான்னா செத்துட்டு போகிறோம். Because death happens by the order of God. ஆண்டவனுடைய உத்தரவின் பேர் தான் உயிர் வாங்கப்படும். ம் நல்லவர்களுடைய உயிர் எப்படி வாங்கப்படும், கெட்டவர்களுடைய உயிர் எப்படி போகும் அப்படின்னா வந்து இஸ்லாத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. கடைசி நேரத்தில் உயிர் உடல்லேருந்து உருவப்படும் பொழுது நல்லவராக இருந்தால் வெண்ணிலேருந்து ஒரு முடியை எடுத்தால் எப்படி ஈஸியாக எடுப்பாங்களோ அந்த மாதிரி உருவாங்களாம். அதே மாதிரி கெட்டவர்களுக்கு வந்து அநியாயக்காரர்களுக்கு, அயோக்கியர்களுக்கு, அயோ அயோக்கியத்தனமான வன்முறையாளர்களுக்கு, அயோக்கியத்தனமான அதிகாரிகளுக்கு, நாட்டை ஆளுகின்றவர்களுக்கு, ஆண்டவர்களுக்கு அங்கே உயிரெலாம் போகும்போது அப்படி பிடிச்சி ஆக்ரோஷமாக பிடுங்குவாங்களாம். ஆனால் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒருத்தர் உயிர் போகிறது வந்து ஈஸியாக போகிற மாதிரி தெரியலாம். ஆனால் எவ்வளோ கஷ்டமாக கஷ்டப்பட்டு அவருடைய ஆன்மா உருவப்படுதுன்னு அவருக்கு தான் தெரியும். அதே மாதிரி கஷ்டப்பட்டு ஒருத்தர் இறந்து போகிற மாதிரி தெரியலாம். ஆனால் அவருடைய ஆன்மா ரொம்ப ஈஸியாக உருவப்பட்டிருக்கலாம். ஸோ நம்ம கண்ணால் பார்க்குறதுக்கும் ஆக்சுவலாக அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு தான் மார்க்கம், மார்க்க அறிஞர்கள் விளக்கம் சொல்லுது. அப்போ நம்மளாம் எதனால் நல்லா இருக்கிறோம்னா நல்ல நினப்பால் நல்லாயிருக்கும். எதனால் நோய் வருது, எதனால் வந்து கெட்டு போகிறோம் அப்படின்னா பேட் சஜஷன், நெகட்டிவ் சஜஷன். நம்ம படித்தாலாக இருந்தாலும் நமக்கு வர்ற பத்து எண்ணத்தில் ஒம்பது எண்ணம் நெகட்டிவாக தான் இருக்குது. அது ஒரு பெரிய மரமாக வளர்ந்துருக்குது. பாசிட்டிவிட்டி வந்து ஒரு சின்ன தொட்டியில் வைக்கக்கூடிய ஒரு ஒரு செடி மாதிரி இருக்குது. டெய்லி தண்ணி ஊற்றணும், பாதுகாப்பாக அதை ஆடு மாடு திங்காமல் வளர்க்கணும். அதை வளர்ந்து பெரிய மரமான பிறகு நம்ம அதுக்கு கீழே படுத்துவோம். இப்போ மாடுகள் வரலாம். அது வரைக்கும் நம்ம அந்த நேர்மறையான சிந்தனைகளை பாது பாதுகாக்க வேண்டியிருக்கு, போற்றி பாதுகாத்து காப்பாற்ற வேண்டியிருக்குது. ஏன்னா நெகட்டிவான சஜஷன்ஸால் நம்ம சூடப்பட்டிருக்கோம் நம்ம முழு வாழ்க்கையும். நம்முடைய கற்பனை எந்த அளவுக்கு வந்து நம்ம வாழ்க்கையை, நம்ம உடம்பை மாற்றும் அப்படின்னு நிறைய ப்ரூவ் ஆயிடுச்சு. ஒரே ஒரு உதாரணம் சொல்லி நான் அந்த வீடியோவில் இந்த செய்தியை முடிச்சுக்கிறேன். இதை நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இது இங்கே பொருத்தமானதாக இருக்குது.
ஒரு பையனுக்கு உடம்பு சரியில்லை. அந்த அம்மா கொண்டு போய் டாக்டர் காமிக்கிறாங்க. அவனுக்கு வந்து ஏதோ நெஞ்சிலேயோ வயிற்றுலையோ கேன்சர் அப்படின்னு அவங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த பையன் வந்து ஒரு ஆறு மாதம் தான் இருப்பான் அல்லது ஒரு வருஷம் தான் இருப்பான் அப்படின்னு வழக்கம் போல் அச்சமூட்டி எச்சரிக்கை செஞ்சுருக்காங்க. அந்த பையன் ஒரு ஏழு எட்டு வயசு பையன். ஆனால் காட்டிட்டு வரும்போது அந்த அம்மாட்ட அவன் கேட்குறான், என்னம்மா டாக்டர் சொன்னாங்க அப்படின்னு. உனக்கு வந்து கேன்சரா, நீ ஆறு மாதம் செத்து போயிருவியா அப்படின்னு சொ அப்படின்னு அந்த அம்மா சொல்லும்? சொல்லாது. அவங்க சொன்னாங்க, ஒன்றும் இல்லைப்பா, வயிற்றுல நிறைய பூச்சி இருக்கான், அதுக்கெல்லாம் மருந்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு ஒரு ஆறு மாதம் கழித்து ரீசெக்கப், ஆறு மாதமோ மூணு மாதமோ ஆஃப்டர் பீரியட் ஆஃப் டைம் திரும்பவும் காட்ட போகிறப்ப டாக்டர்கள் வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு பெரிய அதிர்ச்சி, ஆனந்த அதிர்ச்சி. கேன்சரே இல்லை அந்த பையனுக்கு, நல்லா இருக்கான். எப்படி இந்த கேன்சர் ஆறு மாதம் மூணு மாதத்துக்குள்ளே குணமானுச்சு அப்படின்னு அவங்களுக்கு ஒன்றும் புரியவே இல்லை. மெடிக்கல் மிராக்கிள் அவங்கள பொறுத்த வரைக்கும். இந்த அம்மாவுக்கும் புரியல. ஆனால் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டா, இந்த பையன் இப்போ நல்லா இருக்கானே. வரும்போது அந்த அம்மா கேட்டா, என்னடா நீ இப்போ என்னடா பண்ண, என்ன பண்ண, ஏதாவது பண்ணியா நீ அப்படின்னு கேட்குறேன். அந்த பையன் சொல்கிறான் பதில், என்னோட புத்தகத்தோடு எழுதியிருக்கேன். ஆமாம்மா, நீ வயிற்றுல பூச்சி இருக்குன்னு சொன்னில்ல? ஆமாம் சொன்னேன். என்னோட கம்ப்யூட்டர் கேம், ஷூட்டிங் கேம் விளாடுவேன். ஷூட் பண்ணி ஷூட் பண்ணி பூச்சிகளெல்லாம் கொல்ற மாதிரி ஒரு கேம் இருக்குது, சுட்டு சுட்டு சாகடிக்கிற மாதிரி. நான் என்ன பண்ணேன், செத்து போகிறதெல்லாம் என் வயிற்றுல உள்ள பூச்சி அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதெல்லாம் சுட்டு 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 சாகடித்தேன் அப்படின்னு சொன்னான். அப்போ கற்பனையாக அந்த பூச்சி நினச்சி சுட்டது அவன் அளவில் உண்மையாகி அவன் உடம்புக்குள்ள அந்த கிருமிகளை எல்லாம் அது கொன்று விட்டது. இது சாத்தியமா அப்படின்னா hundred percent possible. Doctor Bruce Lipton அப்படின்னு ஒரு டாக்டர் இருக்காருன்னு நினைக்கிறேன் இப்போ கூட. அவர் cell பயாலஜிஸ்ட் cell பயாலஜிஸ்ட் அந்த அணுவை பற்றின ஒரு ஆராய்ச்சி பண்ணுற டாக்டர். அவர் அதில் எழுதியிருக்காரு, நம்முடைய செல் இருக்குல்ல, கோடிக்கணக்கான செல் சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு செல்லை பற்றி அவர் பேசுகிறார். செல்லுக்கு மேலே வந்து தோல் இருக்கும், மெம்பரேன். அதுக்கு கீழே உள்ளதான் அந்த டிஎன்ஏ ஆர்என்ஏ இந்த சமாச்சாரங்கள்லாம் இருக்கும். அதை எப்படி பிரியுது அப்படி தான் நான் சொன்னேன். தோலுக்கு மேலே ஒரு ஒரு நினப்பு, நினைக்கிறதெல்லாம் தோலுக்கு மேலே வந்து உட்கார்ந்துட்டு இருக்கும். திருப்பி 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 ஒரு நினப்பை நினைக்கும் போது ஒரு கட்டத்தில் அந்த நினப்பு அந்த தோலுக்கு கீழே போகும். அவர் சொல்கிறது அந்த புக்கில், அவர் வந்து அந்த நினப்பு திருப்பி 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 நினைக்க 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 செல்லுக்கு கீ அந்த தோலுக்கு கீழே, செல்லுடைய தோலுக்கு கீழே செல்லுக்குள்ளே அந்த நினப்பு போயிடுது. தோலுக்கு கீழே எந்த நினப்பு போகுதோ அந்த நினப்பை அந்த செல் வந்து எக்ஸிக்யூட் பண்ணிடும். அது பாசிட்டிவான நல்ல நினப்பாக இருந்தால் நல்லதை எக்ஸிக்யூட் பண்ணும், கெட்ட நினப்பாக இருந்தால் கெட்டதை எக்ஸிக்யூட் பண்ணும். நமக்கு இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்னு பயந்து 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 பயந்துட்டே இருந்தோம்னா ஒரு கட்டத்தில் தோலுக்கு கீழே அது நினப்பு இறங்கிரும். நினப்பு இறங்கினா என்ன ஆகும்? அந்த நினப்பை செல் எக்ஸிக்யூட் பண்ணிடும், அதாவது உண்மையாக்கிரும். அது நல்ல நினப்பாக இருந்தால் நல்லது உண்மையாயிடும், கெட்ட நினப்பாக இருந்தால் கெட்டது உண்மையாயிரும். எங்களுடைய ஞானாசிரியர் ரசத் மாமா சொல்லுவாங்க, சப்கான்ஷியஸில் ஒரு ஐடியாவை நம்ம அனுப்பிட்டோம்னா நம்ம கான்ஷியஸ், சப்கான்ஷியஸ், அன்கான்ஷியஸ்னு மூணு வகையாக நம்ம மனசை பிரிச்சுக்கலாம். சைக்காலஜி அப்படி பிரித்து வச்சுருக்கு. ஹசரத் மாமா எங்களுக்கு சொன்ன வார்த்தை ரிலீஜியஸான டேர்ம்ஸ் என்னென்னா, சப்கான்ஷியஸ் அப்படிங்கிறது தான் வந்து மலாய்க்கத்து. மலாய்க்கத்துனா ஏஞ்சல்ஸ், வானவர்கள். ஏஞ்சல்ஸ் வந்து திங்க் பண்ண மாட்டாங்க, கொடுத்த உத்தரவை எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அது நல்ல உத்தரவாக இருந்தாலும் கெட்ட உத்தரவாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் எக்ஸிக்யூ எக்ஸிக்யூட் பண்ணுறது தான் அவங்க வேலை. நான் ஒரு கோடீஸ்வரன் ஆயிடுவேன் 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 ஆயிட்டேன் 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 அப்படின்னு நினச்சிட்டே இருந்தோம்னா அந்த நினைப்பு ஒரு நாளைக்கு கீழே இறங்கிடுச்சுன்னா, சப்கான்ஷியஸில் இறங்கிடுச்சுன்னா அந்த நினைப்பை அங்கே உள்ள ஏஞ்சல்ஸ் சப்கான்ஷியஸ் மைண்டு எக்ஸிக்யூட் பண்ணிடும். நீங்கள் கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு உள்ள எல்லா வேலையும் பார்க்கும். நீங்கள் இந்த வேலையெல்லாம் பார்க்க ஆரம்பிச்சிருக்கீங்க, கான்ஷியஸாக கோடீஸ்வரன் ஆயிடுவீங்க. இதுதான் நான் ஆல்ஃபா தியானத்தில் திருப்பி திருப்பி அவங்க சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஃபுல்லாக ரிலாக்ஸ் பண்ணி ஆல்ஃபா ஸ்டேட்டுக்கு மைண்டு போகும்போது நம்மளுடைய பிரச்சனைகள் தீர்ந்த மாதிரி கற்பனை பண்ண சொல்லுவேன். அப்போ அது சப்கான்ஷியஸ்குள்ளே போயிடும். தீர்ந்த மாதிரி கற்பனை பண்ணும்போது அந்த கற்பனையை அது உண்மையாக்கிடும். திருப்பி திருப்பி அந்த அந்த ஏஞ்சல்ஸ்ட்டு என்ன சொல்கிறீங்களோ அவங்க சிந்திக்க மாட்டாங்க. அவங்களுடைய ஆர்டர் என்னன்னா கொடுத்த வேலையை செய்யணும், அவ்வளோதான். நீங்கள் நல்லதை கொடுத்தீங்கன்னா நல்லது செஞ்சிடுவாங்க, கெட்டதை கொடுத்தீங்கன்னா கெட்டது செஞ்சிடுவாங்க. அப்போ நான் என்ன திரும்ப என்ன ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன்னா, நல்ல எண்ணங்களை திருப்பி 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 நினச்சி டீப்பாக ஆழமாக உங்கள் மனசுக்குள்ளே இறக்குங்க, சப்கான்ஷியஸ்குள்ளே இறக்குங்க. சப்கான்ஷியஸ் தான் வந்து ஏஞ்சல்ஸ் இருக்கிற ஏரியா. அந்த நினைப்பை அவங்க வந்து எக்ஸிக்யூட் பண்ணி உங்களை வந்து நினைச்ச மாதிரி ஆக்குவாங்க. அது செல்வமாக இருக்கலாம், செல்வாக்காக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், க்ரியேட்டிவிட்டியாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதுக்கும் கீழே ஒரு பெரிய ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவுக்கு பேர் அன்கான்ஷியஸ் அப்படின்னு சைக்காலஜி சொல்லுது. ஆன்மீகம் அதை தான் ஆண்டவன்னு சொல்லுது.
அப்போ ஆண்டவனுக்கும் சப்கான்ஷியஸுக்கும் டைரக்ட் லிங்க் இருக்குது. சப்கான்ஷியஸுக்கும் நமக்கு லிங்க் இருக்குது. கான்ஷியஸ் கான்ஷியஸில் வந்து சைத்தான் நிறைய வேலை பார்ப்பான், ரஹ்மான் கொஞ்சம் வேலை பார்ப்பான். அதாவது எ- எதிர்மறையான சிந்தனைகள் அதிகமாக இருக்கும், நேர்மறையான சிந்தனைகள் குறைவாக இருக்கும். சப்கான்ஷியஸ்குள்ள எதுவுமே இருக்காது. அவங்க இன்னசென்ட் குழந்தைங்க மாதிரி என்ன கொடுக்குறோமோ அதை அவங்க எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. நல்லதை கொடுத்தா நல்லது நடக்கும், கெட்டதை கொடுத்தா கெட்டது நடக்கும். நல்லதே கொடுங்க, அதுதான் டீப்பாக மூச்சு விட்டுங்க, நல்லதே நினைங்கன்னு திருப்பி திருப்பி சொல்கிறது காரணம் சப்கான்ஷியஸ்குள்ளே ஒரு ஐடியாவை இறக்கணும். அப்போ அந்த அவர் சொல்கிறாரு ப்ரூஸ் லிப்டன், அந்த மெம்பரேனுக்குள்ளே திருப்பி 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 ஒரு தாட் நின்று இருந்துச்சுன்னா அந்த தாட்டை வந்து கீழே இறக்கிரும். அது என்ன தாட்டாக தான் எக்ஸிக்யூட் பண்ணுன்னு சொல்கிறார் இல்லையா? அந்த மெம்பரேன் தான், அது மெம்பரேன் அல்ல, அது மெம்பிரெயின், அதுதான் உண்மையான பிரெயின் செல்லுக்கு அப்படிங்கிறார். சரி, இதெல்லாம் கூட்டி கழித்து பார்த்தோம்னா நமக்கு கிடைக்கிற விடை என்ன அப்படின்னா, நம்ம திருப்பி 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 என்ன மாதிரி எண்ணத்தை நினைக்கிறோமோ அந்த எண்ணம் நம்மை பொறுத்தவரை உண்மையாகிவிடும். எனவே நல்லதையே திருப்பி திருப்பி எண்ணுவோம், அதையே உண்மையாக்குவோம். மேன்மையானதை பற்றி சிந்திப்போம், அதையே உண்மையாக்குவோம். வளமையானதை பற்றி சிந்திப்போம், செழுமையானதை பற்றி சிந்திப்போம், அதையே உண்மையாக்குவோம் என்று கூறி இன்ஷா அல்லாஹ் விரைவிலே வேறு சில நல்ல விஷயங்களோடு சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம்.